பேரம் பேசி வாங்கி வந்த ஒரு கிலோ தக்காளியில் ஒன்றிரண்டு அழுகிப் போக, வேண்டாம் என்று அதை பழக்கடையில் வீசி எறிய, பத்து நாட்களுக்குப் பிறகு எதேச்சையாக அந்தப் பக்கம் போனபோது பச்சைப் பசேலென முளைத்த குருத்து கண்களில் பட, இது என்ன பெரியதாக தளிர்த்துவிடப் போகிறது என்று நான் நகர்ந்துவிட, அழுகிய தக்காளியில் இருந்து விழுந்த விதைகளும் மண்ணில் இருந்த ஈரத்தன்மை இவை இரண்டும் சங்கமிக்க, இந்த நிகழ்விற்கு வானம் அவ்வப்போது மழையாய் நீர் இறைக்க, விழுந்த நீரின் வேகம் தாளாமல் மேலெழுந்த மண்புழுக்கள் குறுக்கும் நெடுக்குமாக நகர்ந்து அதற்கு பிராணம் கொடுக்க, கதிரவன் ஒளி சேர்க்க, இரண்டு மாதம் கழித்து அந்த செடியில் பூத்து காய்த்து தக்காளி என் கண்களை உறுத்த, அவை கனிவதற்குள் பறித்து வந்து கூடையில் அடுக்கிவிட்டேன். விழ வேண்டும், விழுந்தாலும் வித்தாக எழ வேண்டும் என்பதை இயற்கை அனுதினமும் நமக்கு ஒன்றை உணர்த்திக் கொண்டே தான் இருக்கிறது. முயன்றால் முடியும் என்று. வேண்டாம் என்று நான் வீசிய அழுகிய தக்காளி என்னை பார்த்து சொன்னது, நான் வீழ்வேன் என நினைத்தாயோ என்று.